இரண்டாவதாக, ஒரு கல்வியினுடைய இலக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா, யா அல்லாஹ், நான் உன்னிடம் பயனுள்ள அறிவை கேட்கிறேன். பயனுள்ள இல்மன் நாஃபியா, பயனுள்ள அறிவு. ஒரு கல்வி பயனுள்ளதாக இருக்க வேண்டும். நாம் பிள்ளைகளுக்கு கொடுக்கிற கல்வி அந்த பிள்ளையினுடைய இம்மை மறுமை வாழ்க்கைக்கு பயனளிக்க வேண்டும். ஒரு பிள்ளைக்கு ஊட்டுகிற கல்வி அவனுடைய குடும்பத்திற்கு பயனளிக்க வேண்டும். அந்த கல்வி அவன் வாழுகிற இந்த சமுதாயத்திற்கு பயனளிக்க வேண்டும். அத்தகைய பயனுள்ள கல்விதான் ஒரு மனிதன் மரணித்தாலும் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொன்னார்களே, உலகத்தில எல்லா வாயில்களும் துண்டிக்கப்பட்டு விடும், மூன்றே மூன்று வாயில்களை தவிர. நீங்க மௌத்தா போனாலும் உங்களோட கபருக்கு நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய காரியங்கள் மூன்று தான். அதுதான் பென்ஷன். அல்லாஹ் எங்களுக்கு தருகிற பென்ஷன் என்ன? கவர்மெண்ட் ஜாப்பை நாம ஏன் தேர்ந்தெடுக்கிறோம்? அரச உத்தியோகத்தை ரெண்டா பென்ஷன் போனா ஏதாவது சம்திங் கிடைச்சு கொண்டே இருக்கும். அல்லாஹ் தாலா ஒவ்வொரு மனிதனுக்கும் மோமினுக்கும் ஒரு பென்ஷனை கொடுக்கிறான். நீ மௌத்தா போனாலும் உண்ட கபருக்கு அது வந்து கொண்டே இருக்கும் அப்பா. அப்படி என்றால் அந்த நன்மையை பென்ஷனை பெறுறதுக்கு நாங்க எவ்வளவு பெற்றோர்களாகிய நாங்கள் போட்டியிட வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் எதை சொன்னாங்க? பயனளிக்கின்ற கல்வி. நாங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற கல்வியா இருக்கலாம், நாங்கள் கற்கின்ற கல்வியா இருக்கலாம். அந்த கல்வியை கொண்டு நானும் என் குடும்பமும் இந்த சமுதாயமும் பயன் பெறுமாக இருந்தால் அதுதான் இல்முன் நாஃபி, பயனுள்ள கல்வி. அத்தகைய கல்வியை கொடுத்தால் அது மரணத்திற்கு பின்னாலும் யாரெல்லாம் அந்த கல்வியின் ஊடாக பயன் பெறுகிறார்களோ அவர்கள் பெற பெற நம்முடைய பட்டியல்ல நன்மை சேர்ந்து கொண்டே இருக்கும்.
இது கல்வியினுடைய இரண்டாவது இலக்கு. ஆனா நாம இன்னைக்கு எப்படியான கல்வியை பிள்ளைகளுக்கு சாய்ஸ் பண்றோம்? எந்த கல்வியை கற்றால் நம்முடைய பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தில் மிக விரைவாக பணத்தை திரட்ட முடியுமோ அப்படியான கோர்சஸை தான் நாங்க தேர்வு செய்கிறோம். தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த சடவாத சிந்தனை மாத்திரம் பிள்ளைகளுக்கு ஊட்டப்பட்டு விடக்கூடாது. பணம் தேவை, வாழ்வதற்கு பணம் தேவை, மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த சமுதாயத்திற்கு உன்னுடைய கபருடைய வாழ்க்கைக்கு பயனளிக்காத ஒரு கல்வியின் ஊடாக உனக்கு எந்த பயனும் கிடைக்கப் போவதில்லை. இது அந்த பிள்ளைகளுக்கு உணர்த்தப்பட வேண்டும். உன் கபருக்கு தேவையான கல்வியை நீ தேடிக்கோ முதலாவது. நீ டாக்டருக்கு படி, பிரச்சனை இல்லை. நீ இன்ஜினியருக்கு படி, பிரச்சனை இல்லை. நீ ஒரு பெரிய அக்கவுண்டனாக மாறு, பிரச்சனை கிடையாது. ஆனால் பிளஸ் மார்க்க கல்வி, அல்லாஹ் பற்றிய அறிவு, பயனுள்ள அறிவு, இந்த சமுதாயத்திற்கு நான் ஏதாவது ஒரு சேவையை செய்துவிட்டு மரணிக்க வேண்டும் என்ற அந்த நல்ல உணர்வோடு கூடிய அந்த அறிவை சேர்த்து நீ கற்றுக்கொள். அந்த ரெண்டும் இணைகிற போதுதான் உன்னுடைய வாழ்க்கை ஒளிமயமாக மாறும், இம்மையிலும் மறுமையிலும். இது இஸ்லாம் சொல்லக்கூடிய இரண்டாவது கல்வியின் இலக்கு. எனவே அந்த இலக்குகளை சரியாக அறிந்து நம்முடைய கல்வி பயணத்தை நாம் தொடர்வதற்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை ஊட்டுவதற்கும் நாம் முயற்சிக்க வேண்டும். இன்னல் ஹம்துலில்லாஹ். பேரன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு கல்வியினுடைய மூன்றாவது இலக்காக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எங்களுக்கு சொல்லி காட்டுறாங்க. மன் சலக்க தரீக்கன் யல்தமிசு ஃபீஹி இல்மன், எந்த மனிதன் கல்வியை தேடி ஒரு பாதையிலே பயணிக்க ஆரம்பிக்கிறானோ, கல்வியை கற்கின்ற ஒரு பாதையில நான் கற்கப் போகிறேன் என்று அவன் தன்னுடைய வாழ்க்கையை கல்வி பயணத்தை ஆரம்பிக்கிறானோ, சஹலல்லாஹு லஹு தரீக்கன் இலல் ஜன்னா, அல்லாஹ் சுவனத்துக்குரிய வழியை அவனுக்கு இலகுபடுத்தி கொடுக்கிறான்.
நாம் போதிக்கின்ற கல்வி, நாம் கற்றுக் கொடுக்கின்ற கல்வி, அதனுடைய இறுதி இலக்கு எங்கே போய் கொண்டு வந்து நிறுத்த வேண்டுமாம்? சொர்க்கத்திலே கொண்டு போய் நம்முடைய பிள்ளைகளை நிறுத்த வேண்டும். ஒரு கல்வியின் இறுதி இலக்கு என்பது சுவனம், ஜன்னா. அந்த ஆசையை நம்முடைய பிள்ளைகளுக்கு தெளிவுபடுத்துவது நம்முடைய கடமை சகோதரர்களே. நீ படிக்கிற கல்வி, நீ சேர்க்கிற அந்த அறிவு உன்னை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடம் இந்த உலகத்தில் ஒரு பெரிய பணக்காரனாய் நான் மாறிவிட்டேன் என்ற மகிழ்ச்சி அல்ல. பணத்தை நீ திரட்டு பிரச்சனை இல்லை, ஆனால் நீ இந்த உலகத்தில் பணக்காரனாய் மாறுவதல்ல, நாளை மறுமையில நீ ஒரு நல்ல சொர்க்கத்துக்குரிய மனிதனாய் மாற வேண்டும். ஏனென்றால் சொர்க்கம் போனாதான் உன்னையும் என்னையும் விண்ணையும் மண்ணையும் படைத்த அந்த அரிசின் சொந்தக்காரன் அல்லாஹ்வை என் ரஹ்மான் என் ரஹீம் என் மீது அதீதமான இரக்கமும் பாசமும் பொழிந்து என்னை வாழ்வாங்கு வாழ வைக்கிறானே அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ், அவனை என்ற ரெண்டு கண்ணால பார்க்கிற அந்த பாக்கியம் ஒரு சுவனவாசிக்குத்தான் கிடைக்கும் மகனே. ஒரு சுவ ஒரு சொர்க்கவாதிக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கும். அந்த பாக்கியத்தை நீ பெறுவதாக இருந்தால் நீ சொர்க்கம் செல்ல வேண்டும். அந்த சொர்க்கம் செல்வதற்கு எந்த அறிவு தேவையோ அந்த அறிவை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பது ஒவ்வொரு பெற்றோரினுடைய கடமை, ஒவ்வொரு ஆசிரியருடைய கடமை. இது கல்வியின் மூன்றாவது இலக்காக அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு சொல்றாங்க. கடைசியாக அல் குர்ஆனில் ஒன்பதாவது அத்தியாயம் நூத்தி இருபத்தி இரண்டாவது வசனம். அந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா ஒரு செய்தியை சொல்கிறான். வமா கானல் முஃமினூன லியன்ஃபிரு காஃபா. இறை விசுவாசிகள் மூமின்கள் மொத்தமாக வெளியேறி செல்லாமல் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க எல்லாருமே நீங்க ஜிஹாது களத்தை நோக்கி போயிட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி புறப்பட்டு சென்று விடாதீர்கள். ஃபலவுலா நஃபர மின் குல்லி ஃபிர்கத்தின் மின்ஹும் தாயிஃபத்துன்.
உங்களில் உள்ள ஒவ்வொரு கூட்டத்திலிருந்தும் ஒரு தொகையினர். எத்தனை பிரிவுகள் இருக்கிறீங்களோ, எத்தனை குழுக்கள் இருக்கிறீர்களோ, அந்த ஒவ்வொரு குழுவிலிருந்தும் ஒரு சின்ன கூட்டம் ஒன்று இருக்க வேண்டுமாம். எதற்காக என்றால் லியத்தஃபக்கஹூ ஃபித்தீன், மார்க்கத்தை ஆழமாக துறை போக கற்பதற்காக, துறை போக கற்பதற்காக. வலியுந்திரு கௌமகும் இதா ரஜஊ இலைஹிம். அது மாத்திரமல்ல, அந்த மார்க்கத்தை கற்றுவிட்டு அவர்கள் தன்னுடைய சமுதாயத்தை ஊரை நோக்கி திரும்புகின்ற போது அந்த ஊரை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக. கல்வியினுடைய நான்காவது இலக்கு சமூக சீர்திருத்தம். சமூக சீர்திருத்தம். இஸ்லாம் சொல்லுகிற கல்வி ஒரு பிள்ளையினுடைய உள்ளத்தில் விதைக்க வேண்டிய உணர்வு, நான் வாழுகிற இந்த சமுதாயத்தில் எந்த ஒரு தீமையையும் என் கண்களுக்கு முன்னால் அரங்கேறுவதற்கு நான் இடமளிக்க மாட்டேன். ஒரு பாவத்தை, ஒரு தீமையை, ஒரு அனாச்சாரத்தை, ஒரு சமுதாய கொடுமையை, ஒரு பொருளாதார சுரண்டலை, ஒரு அநீதத்தை காண்கிற போது ஒரு பிள்ளையினுடைய, ஒரு மாணவனுடைய, ஒரு ஒரு சாதாரண மனிதனுடைய அந்த உணர்வுகள் கொதிக்க வேண்டும். இந்த தீமையை நான் அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், இந்த ஊரில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அத்தகைய கல்வியை, மார்க்க கல்வியை கற்பதற்காக உங்களில் ஒரு குழு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இது அல்லாஹுடைய கட்டளை. நன்மையை ஏவி தீமையை தடுப்பதற்காக. அந்த பணியை நீங்கள் செய்வதனால் லஅல்லஹும் யஹ்தரூன், அவர்கள் செய்கிற பாவத்தை விட்டும் அவர்கள் விலகிக் கொள்ள வாய்ப்பிருக்கிறது என்றால் குர்ஆன் சொல்கிறது. ஆனா இன்னைக்கு இது யாருடைய பொறுப்பு சகோதரர்களே? ஒரு ஊருக்குள்ள டாக்டர் எத்தனை பேர் இருக்கிறோம் என்பதை ஆய்வு செய்கிறோம்.
ஒரு ஊருக்குள்ள எத்தனை இன்ஜினியர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்கு நீண்ட கால ஐந்தாண்டு பத்தாண்டு ப்ரொஜெக்டுகளை போடுறோம், தப்பு கிடையாது, நல்ல விஷயம். ஆனால் இந்த ஊருக்குள்ள மார்க்கத்தை ஆழமாக கற்றறிந்த மார்க்க அறிஞர்கள் எத்தனை பேரை நாம் உருவாக்கி இருக்கிறோம்? இந்த எத்துங்கஹ கொட்டுவைக்குள்ள இந்த பள்ளி மகல்லாவுக்கு கட்டுப்பட்ட இந்த ஊர்வாசிகளுக்குள்ள மார்க்கத்தை துறை போக கற்ற இந்த சமுதாயத்தில் புரையோடி போயிருக்கிற சமுதாய தீமைகள், மார்க்கத்திற்கு எதிரான அந்த சிந்தனைகளை விட்டும் இந்த ஊரை மக்களை காப்பாற்றக்கூடிய அந்த அமானித உணர்வை சுமந்த எத்தனை அறிஞர்களை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். அதற்காக இந்த நிர்வாகம், பள்ளி நிர்வாகம் உட்பட இந்த ஊர் மக்கள் போட்ட திட்டம் என்ன? ஒரு தந்தையை அழை ஒரு தந்தையை அணுகி அவரை அழைத்து, உங்களோட மகன் நல்ல கெட்டிக்காரன், நன்றாக படிக்கிறான், உங்களுடைய மகள் மிக அற்புதமாக கல்வி கற்கிறாள், நல்ல திறமை இருக்கிறது, உங்களிடம் பணம் இல்லையா? இந்த பள்ளி நிர்வாகம் பைத்துல் மால் ஊடாக இந்த ஊர் மக்களினுடைய ஒத்துழைப்போடு நாங்கள் உங்களுக்கு செலவழிக்கிறோம். ஒரு பள்ளி நிர்வாகத்தில் இந்த செட்டப் உருவாக்கப்பட வேண்டும். அதை நாங்கள் செலவழிக்கிறோம், பொறுப்பேற்கிறோம். உங்களோட புள்ளைய இந்த மார்க்கத்தை கற்கின்ற இந்த பணியில நீங்க அனுப்புங்க. இந்த நன்மையை ஏவி தீமையை தடுத்து இந்த ஊரை திருத்தக்கூடிய மார்க்க விற்பனர்களாக அவர்கள் எதிர்காலத்தில் உருவாகி வரட்டும். இதற்கு நாங்கள் திட்டம் போட்டிருக்கிறோமா? இதற்கு செலவழிப்பது கூட ஒரு சதக்கத்துல் ஜாரியா, ஒரு நிரந்தர தர்மம் என்ற சிந்தனை நம்மில் எத்தனை பேருடைய உள்ளத்துல இருக்குது? நாங்க நினைக்கிறோம் பள்ளி கட்டுறது சதக்கத்துல் ஜாரியா, கிணறு வெட்டுறது சதக்கத்துல் ஜாரியா. மார்க்கத்தை கற்பதற்காக இந்த ஊரில் இருக்கிற வறிய அதே நேரம் திறமையான பிள்ளைகளை இனம் கண்டு அவர்களுக்கு கல்வி மேம்பாட்டுக்காக உதவிக்கரம் நீட்டுவதும் ஒரு சதக்கத்துல் ஜாரியா.
அதற்கான திட்டங்களை வகுப்பதும் சதக்கத்துல் ஜாரியா. ஏன் நாம் அதை உணராமல் இருக்கிறோம்? எனவே அன்பான பெற்றோர்களே, ஆசிரியர்களே, சகோதரர்களே, நாம் எங்கே இருக்கிறோம்? நாம் எப்படியான கல்வியை இன்றைய காலத்தின் தேவையாக பிள்ளைகளுக்கு ஊட்ட வேண்டிய கடமை நம்முடைய தோளில் சுமத்தப்பட்டிருக்கிறது என்பதை சிந்திப்போம். நாளாந்தம் நம்முடைய பிள்ளைகளினுடைய நிலை, எதிர்காலம் மிக பயங்கரமான ஒழுக்கக்கேட்டை நோக்கி சரிந்து கொண்டு செல்லுகிற சூழலில் வாழ்கிறோம். எனவே நம்முடைய பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வியை, அல்லாஹ் பற்றிய அறிவை, அந்த நல்ல சிந்தனைகளை, அந்த சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற அந்த உணர்வுகளை, இந்த சமுதாயத்தை திருத்த வேண்டும் என்ற சமுதாய அக்கறை உள்ள அந்த பிள்ளைகளாக நம்முடைய சந்ததிகளை உருவாக்குகின்ற அந்த அமானிதம் ஒவ்வொரு பெற்றோர், ஆசிரியர்கள், சமுதாயத்தின் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. அத்தகைய உணர்வை நாம் உணர்ந்து நம்முடைய கடமையை செவ்வனே செய்கின்றவர்களாக எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.